லலே லலே டவுன் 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 டவுன்.
ஆ
ஆ ஆ
அது கோரஸ் ஹம்மிங். இந்த கோரஸ் பாடும்போது இந்த பொண்ணு யாரோ ஒரு பொண்ணு சரியாக பாடல சரியாக பாடலன்னு சொல்லிட்டு தனி தனியாக வச்சு, அப்போல்லாம் எப்படி தெலுங்குக்காரங்களுக்கு ப்ராமினன்ஸ் கொடுப்பாங்க, மரியாதை.
ம் ஆ நிறைய ம்
தமிழ்காரங்களை என்னத்தை பாடுது இது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்.
ஓ
எப்படி பாடிக்கிட்டே இருக்கு எல்லாம் பா எப்போ பாட வைப்பாங்க பாட வைப்பாங்க. கடைசி வரைக்கும் என்னை தனியாக பாட வைக்கல.
சரி.
தனியாக பாட வைக்காமல் இங்கே ஏன்னா கண்டதுங்களாம் வந்துடுதே பாடுறதுக்கு. முதல்ல ஆமாம் தேட்டரை விட்டுட்டு வெளியில் போக சொல்லு அப்படின்ட்டாங்க.
உங்களெல்லாம் வார்த்தைகள் ம் உள்ளே இருந்து ம்
அப்படியே வெளியில் வந்துட்டேன்.
நீங்கள் மட்டுமா கூட பாடுறவங்களும் சேர்ந்து?
இல்லை, நான் மட்டும் நான் மட்டும் நான் தான் கருப்பாக ரெண்டு ஜடை போட்டுக்கிட்டு இருப்பேன்.
ஓ ஓ உங்களை நோக்கி தான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க.
அந்த கருப்பாக ரெண்டு ஜடை போட்டு போய் வந்திருக்குதே அந்த பொண்ணு வெளியே போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓ
சரி, எங்கள் அம்மா அதில் கோரஸ் பாடுறாங்க.
ம்
அது நான் எங்கள் அம்மா வர வரைக்கும் வெளியிலேயே உட்காந்துருக்கேன். எங்கள் அம்மா பாடி முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனே எங்கள் அம்மா அழுதாங்க.
பாவம்.
அப்போ நான் சொன்னேன், அம்மா நீங்கள் அழாதீங்க, என் தனிப்பாட்டை இதே டிஎஸ் ரங்கசாமி ரெக்கார்ட் பண்ணி இது என்னோட ஆர்டிஸ்ட்டுன்னு அவரை சொல்ல வைக்கல.
ம்
நான் ராஜேஸ்வரி இல்லைம்மா, என் பேர் அப்போ ராஜேஸ்வரி அப்படின்னு.
சோ சேலஞ்ச் பண்ணிட்டீங்க நீங்கள்.
ஒரு ஏதாவது இளங்கன்று பயம் அறியாது, என்ன சொல்கிறோன்னு தெரியாது, அந்த நேரத்தில் விழுந்த வார்த்தைகள் இது.
ஆமாம், எஸ்.
அடுத்த கோரஸ் எதுனாக்கா உங்களுக்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி.
ஆ
அது எந்த ப படம்னாக்கா சொர்க்கவாசல்
அதுவும் கோரஸ் தான்.
கோரஸ் தான்.
ம்
அது என்ன, இது ஆகும் நெறியது. அது அவங்க எடுத்த பாட்டு என்னக்கா, ஆஸ்திகம் எது நாஸ்திகம் எது அறிந்து சொல்வீரே அப்படின்னு.
ம் ம் ஆ
அது சென்சார் கட்டு,
<laughs> சரி.
சென்சார் கட்டு. அப்போது நான் போய் பாடும்போது என்ன ஆச்சுனாக்கா கோரஸ் யாரும் கிடைக்கல.
ஓ
அப்போ அந்த கோரஸ் எனக்கு தான். என்ன ஆகும் நெறி எது ஆகா நெறி எது அறிந்து சொல்வீரே, திருத்தப்பட்ட பாடலை பாடிய நான்.
தனி லைன்.
இப்போ விஸ்வநாதன் சார் பார்க்கணுமே, சின்ன மைனர் மாதிரி இருப்பார்.
ம் ம்
கூலிங் கிளாஸை கழட்டின கண்ணிலேருந்து கழட்ட மாட்டார்.
ஆ சரி.
நம்ம இத்துண்டு பாவாடை தாவணி போட்டு, பாவாடை சட்டை தான் போட்டுக்கிட்டு இருப்பேன், இவர் தாவணி போட்டால் தான் பாட்டு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் <laughs> சரி.
அதாவது ஒரு பொம்பளையாக காமிக்கணும்னு.
ஓ
இந்த மாதிரி ஒரு நல்ல டைமில் இந்த இந்தியா சில்க் ஹவுஸ்காரங்களை நான் மறக்க மாட்டேன்.
ம் சரி
எனக்கு ப இது கட்டுறதுக்கு துணி கூட ரொம்ப கஷ்டப்பட்ட காலம் அது.
சரி சரி.
அப்போ அவங்க தான் ரெண்டு பாவாடை ரெண்டு தாவணி கொடுத்தாங்க.
ம்
அன்னைக்கு அவங்க கொடுத்த ரெண்டு பாவாடையும் ரெண்டு தாவணியும் என்னால் மறக்க முடியல. அந்த காலத்தில் வந்து தாவணி கட்டினா தான் பாட்டு கொடுப்பாங்க.
ம்
அடுத்தது எனக்கு வந்தது, நான் ரொம்ப ரொம்ப பயந்தது.
ஆ
பாட்டுக்கு பயப்படல, ரெக்கார்டிஸ்ட்டு டிஎஸ் ரங்கசாமி
வா வந்துட்டீங்க அங்கே.
சோலோ Solo பாட்டு.
ஆ very good.
இவரே தான் அவர், அவரே தான் இவர்.
சரி சரி, வெரி.
என்னோட சோலோ, முதல் சோலோ. பாட்டு கொடுத்துட்டாங்க, பாட்டு கற்றுக்கிட்டேன்.
ம்.
ரெக்கார்டிங் உடனே போய் கேட்குறேன். இது வரைக்கும் இல்லை இல்லை கேட்குறேன், நம்ம ஏபிஎனை கேட்குறேன்.
அடையாளம் தெரியல அவருக்கு யாருன்னு. ம் ம் ம்
ஆ அப்பா யார்ப்பா ரெக்கார்ட் பண்ண போகிறது அப்படின்னு.
ஆ
இதான் கோல்டன் ஸ்டுடியோவில் அவர் பண்ணான்னு எனக்கு இந்த பாட்டு வேண்டாம்
அப்படின்னு சொன்னீங்க.
அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரி.
ஏம்மா அப்படின்னாரு.
ஆ ஆ
நான் கோரஸ் பாடும்போதே என்னை வெளியில் போன்னு சொல்லிட்டாரு
ஆஹா.
அப்படின்னு சொல்லி அழுதேன். அப்படியா, சரி, அவன் தான் ரெக்கார்ட் பண்ணுறான், நீ தான் பாட போகிற அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிட்டார்.
ம் ம் அடாடாடா. சரி.
சரி போனோடனே இவரே தான் அவரு, அவரே தான் இவரு, இவரே தான் அவரு, அவரே தான் இவரு, புகை நுழையாத இடத்திலும் கூட நடுராத்திரியில் புகுந்து புதுமுறையாலே பொருளை தேடி, புதுமுறையாலே பொருளை தேடி நமக்கு கொடுக்கும் சீமான் எவரு, இவரே தான் அவரு, அவரே தான் இவரு, இவரே தான் அவரு, அவரே தான் இவரு.
ம். <laughs> ஆமாம். சின்ன சின்ன அவரே தான் இவரு.
டேக்குன் போது டி எஸ் ரங்கசாமி உட்காந்தார், ரெக்கார்ட் பண்ணார்.
ஆ.
அப்போ நான் அந்த நேரத்தை நினச்சேன்,
பட் உங்களை அடையாளம் தெரியல அவருக்கு.
ஒன்று எல்லாம் தெரியுது, அவ்வளவும் முடிச்சுட்டு நம்ம பிள்ளைப்பா மாப்பிள்ள, நம்ம பொண்ணு, நம்ம பொண்ணு எப்படி பாடுறா பாருங்க, நம்ம பொண்ணு நம்ம பொண்ணு.
ஓஹோ. ஆ.
அடா எனக்கு அப்படியே ஷாக்கு. ஆனால் ஒன்று, ஏதோ ஒரு தைரியத்தில் நம்ம அன்னைக்கு சொன்னோம், அந்த தைரியத்தை கடவுள் காப்பாற்றிட்டாரு.
<laughs> ம்.